நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 4 மாதங்கள் ஆகுதுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை பார்த்துட்டிங்கன்னா 3 + 2 5 லிட்டர் வந்து ஒரு நாளைக்கு கறந்துட்டு இருக்குதுங்க. பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் மாடுங்க. சுழி வந்து சுத்தமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் வேப்பத்தூருங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 60,000 சொல்லியிருக்கிறாங்க. பட் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.